அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நான் ஃபஜ்ருக்கு ஓதக்கூடிய ஐம்பது திக்ருகளை தான் சொல்ல போகிறேன். நான் ஐம்பது திக்ரு வரைக்கும் நான் ஓதுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அந்த திக்ருகளை சொல்லித்தாங்க நாங்களும் ஓதுறோம் அப்படின்னு. அதற்காக தான் இந்த வீடியோ. இன்ஷா அல்லாஹ் இதை பார்த்து யாராவது ஒருத்தர் இதை கடைப்பிடிச்சா கூட எனக்கு சந்தோஷந்தான். அதில் எனக்கு அல்லாஹ் கொஞ்சம் நன்மையை கொடுப்பான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் நான் இந்த வீடியோவை போடுறேன். இன்ஷா அல்லாஹ் இதை பார்க்கக்கூடியவங்க எல்லோருமே இதை கடைப்பிடிங்க. உங்களோட வாழ்க்கையில் ஒரு துன்பம் கூட மிச்சம் இருக்காது. உங்களோட ஒரு தேவையை கூட அல்லாஹ் விட்டு வைக்க மாட்டான். இதில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒன்றை நீங்கள் ஓதிட்டு வந்தாலே உங்களுக்கு எண்ணிலடங்காத பலன்களையும் நன்மைகளையும் அல்லாஹ் கொடுப்பான். இதையெல்லாம் சேர்த்து நீங்கள் செய்யும்போது உங்களுக்கே நம்பிக்கையாக இருக்கும். நம்ம இவ்வளவு நல்ல அமல்கள் செஞ்சுருக்கோம் ஒரு நாளில், கண்டிப்பாக இந்த நாள் நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்களே இதை வந்து தொடர்ந்து செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருவருமே ஃபஜ்ருக்கு இந்த அமலை நீங்கள் செய்யுங்க. நான் இதில் சொல்லக்கூடிய ஐம்பது திக்ருகளும் வழமையாக நான் செய்யக்கூடியது. இதற்கு அதிகமாகவும் நான் செய்வேன். நிறைய சிறப்புகள் இருக்கக்கூடியதை மட்டும் நான் இங்கே வந்து குறிப்பிட்டு நான் சொல்கிறேன். நான் இதை அரபியில் நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் சொல்கிறேன். தமிழில் இதனோட லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட்லேயும் நான் கொடுத்துட்றேன். இன்ஷா அல்லாஹ் போய் பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். சில நாள் மட்டும் நீங்கள் தொடர்ந்து இதை நீங்கள் கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா நீங்களே சொல்வீங்க அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு. எனக்கு அதை நீங்கள் கமெண்ட்லேயும் நீங்கள் தெரியப்படுத்துவீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா இது என்னோடய வாழ்க்கையவே எனக்கு மாற்றி அமைக்கக்கூடிய திக்ருகள். நான் ஃபஜ்ருக்கு ஓதக்கூடிய திக்ருகள் மட்டும்தான் இது. நான் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் வேறு வேறு திக்ருகள் நான் ஓதுவேன். இன்ஷா அல்லாஹ் தேவைப்படுறவங்க அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலேயும் நான் என்ன ஓதுவேன், நான் என்ன சூறாக்கள் ஓதுறேன் அப்படிங்கிறதையும் நான் வந்து ஒவ்வொரு வீடியோவை நான் உங்களுக்கு போடுறேன். ஏன்னா அதை பார்த்து ஒருவராவது அதை நீங்கள் கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு அது ரொம்ப மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். கண்டிப்பாக அதுலேயும் சின்ன ஒரு நன்மை அல்லாஹ் எனக்கு கொடுப்பான் அப்படிங்கிற ஒரு நிம்மதியில் தான் நான் இதை போடுறேன். இப்போது அந்த திக்ர்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக நம்ம பார்க்கலாம். முதல் திக்ரு சுபஹானல்லா, அல்ஹம்துலில்லா, அல்லாஹ் அக்பர். ஏன்னா நம்ம ஐவேளை தொழுகைக்கு பிறகுமே நம்ம இந்த மூன்று திக்ருகளை ஓதாமல் நம்ம எழும்பவே கூடாது அப்படின்னு நபி அவர்கள் நமக்கு வற்புறுத்தி சொன்ன திக்ரு. இதில் எண்ணிலடங்காத நன்மை இருக்குது. நான் இப்போ சொல்ல போகிற எல்லா திக்ருகளுமே நிறைய நன்மைகளையும் நிறைய பலன்களையும் நமக்கு கொடுக்கக்கூடியது. அடுத்தது நம்ம காலை மாலை தஸ்பீஹ் அப்படின்னு நபி அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த திக்ர் அப்படின்னா லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா முப்பத்தி மூன்று முறை, சல்லல்லாஹு அலா முஹம்மது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முப்பத்தி மூன்று முறை, அடுத்தது அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலீம் இது முப்பத்தி மூன்று முறை. கண்டிப்பாக காலையிலும் மாலையிலும் ஃபஜ்ருக்கும் அசருக்கும் நம்ம இதை ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். அடுத்தது சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். இதை நீங்கள் கண்டிப்பாக ஃபஜ்ரில் நூறு முறை நீங்கள் ஓதுங்க. இது செல்வத்தை எல்லாம் நமக்கு பரக்கத்தாக கொண்டு வந்து தரக்கூடியது. கண்டிப்பாக இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் நமக்கு நன்மை இருக்குது. இதை நம்ம நூறு முறை ஓதணும் அப்படின்னா கடலின் நுரையளவு பாவங்களும் நமக்கு மன்னிக்கப்படும். அடுத்தது கலிமா தம்ஜீத். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். இதில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தைக்கும் நமக்கு நூறு நூறு நன்மைகள் நமக்கு கொடுக்கப்படுது. தர்மம் செய்த நன்மையும் கிடைக்குது. இதை நீங்கள் பத்து முறை நீங்கள் ஓதிக்கணும் ஃபஜ்ரில். அடுத்தது கலிமா தௌஹீத். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீத்து பியதிஹில் ஹைர் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த கலிமாவுக்குமே ஏராளமான சிறப்பு இருக்குது. இதை எந்த நேரத்தில் ஓதி எதை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். இதில் லட்சக்கணக்கான நன்மைகளை சம்பாதிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு இதில் இருக்குது. அதுவும் ஃபஜர்ல நீங்கள் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா பரக்கத்தை கொண்டு வரும். உங்களுக்கு நன்மைகளை சம்பாதித்து கொண்ட அந்த ஒரு திருப்தியும் உங்களுக்கு இருக்கும். அடிமையை உரிமை விட்ட நன்மையும் கிடைக்கும். இதை ஓதி நீங்கள் எதை கேட்டாலும் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான். இன்னும் உங்களோட வியாபாரம் செழிக்கிறதுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு அருமருந்தாக இருக்கும். எனவே இதையும் நீங்கள் பத்து முறை ஓதிக்கோங்க. அடுத்தது இப்போ நான் சொல்ல போகிற எல்லாமே ஹதீஸ்களில் நபி அவங்க ஓதுங்க அப்படின்னு சொல்லப்பட்ட சிறந்த துஆக்கள். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வருல்லா நஃப்ஸிஹி வ ஜினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. இதை நான்கு முறை ஓதுறது அப்படிங்கிறது காலையிலிருந்து இரவு வரைக்கும் நம்ம தஸ்பீஹ் செய்த நன்மையை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான் அப்படின்னு நபி அவர்கள் தங்களோட மனைவி ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கற்றுத்தந்த அற்புதமான திக்ரு. இதை இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக ஃபஜர்ல நீங்கள் நாலு முறை ஓதிக்கோங்க. அடுத்தது அல்லாஹும்ம இன்னா நஜஅலுக ஃபீ நுஹூரிஹிம் வ நஅஊது பிக மின் ஷுரூரிஹிம். இது எங்களோட உஸ்தாத் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது. அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் நான் ஓதிட்டுருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். இதை நம்ம காலை வேளையில் மூன்று முறை நம்ம ஓதிக்கிறது அப்படிங்கிறது நமக்கு யார்கிட்ட இருந்தும் எந்த தீங்குமே வராது. நமக்கு எதிராக யாராவது செயல்பட்டாங்க அப்படின்னா அது எதுவுமே நம்மக்கிட்ட வேலை செய்யாது. அதனால் நீங்கள் இதை நீங்கள் ஓதிக்கோங்க. எதிரிகளுடைய பிரச்சனை இல்லாமல் நீங்கள் இருக்கலாம். அடுத்தது அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம் அல்லதி லா இலாஹ இல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி. இது ஒரு சிறந்த இஸ்திக்ஃபார். இதில் அல்லாஹினுடைய இரண்டு திருநாமங்கள் இருக்குது, ஹய்யுல் கய்யூம் அப்படிங்கிறது. இந்த இஸ்திக்ஃபாரை நம்ம ஒரு நாளில் மூன்று முறை ஓதுறது அப்படிங்கிறது கடலின் நுரையளவு பாவங்கள் இருந்தாலும் நமக்கு மன்னிக்கப்பட்டு விடும். எனவே இதை நீங்கள் மூன்று முறை ஓதிக்கோங்க. அடுத்தது யா ஹய்யு யா கய்யூமு பிரஹ்மதிக அஸ்தகைசு அஸ்லிஹ்லி ஷானி குல்லஹு வலா தக்கில்னி இலா நஃப்சி தர்ஃபத் ஐன். இது நமது நபி அவர்கள் தங்களுடைய அருமை மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வறுமையோட கஷ்டத்தோட இருக்கும்போது இதை நீ ஓதுறத எப்போதுமே விட்டுறாதம்மா அப்படின்னு சொல்லி கொடுத்த அற்புதமான ஒரு திக்ரு. இதை நம்ம ஒவ்வொரு நாளும் மூன்று முறை நம்ம ஓதிக்கணும். அடுத்தது ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அலைஹி தவக்கல்து வஹு ரப்புல் அர்ஷில் அலீம். இதை ஏழு முறை காலையிலும் மாலையிலும் ஓத சொல்லி நமது நபி அவர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. இது திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம். இதை நம்ம ஓதுறது அப்படிங்கிறது கவலைகள்லேருந்து நம்மளை வெளியே கொண்டு வருது. எந்த கவலையும் உங்களை நெருங்காது. நீங்கள் டென்ஷன் இல்லாமல் நீங்கள் ஹாப்பியாக இருக்கலாம். அடுத்தது நம்ம எல்லோருமே ஓதி பலனடைந்த திக்ரு. இது எல்லோருக்குமே பிடிக்கும், எனக்கும் இது ரொம்ப பிடிக்கும். அல்லாஹ்வினுடைய சிறந்த பெயர். இதை கொண்டு எதை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு கொடுத்துருவான். யா அர்ஹமர் ராஹிமீன். இதை இன்ஷா அல்லாஹ் ஃபஜர்ல நூறு முறை ஓதுங்க. நான் வழக்கமாக நான் ஓதிட்டு வர்றேன். அடுத்தது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இதை கொண்டு நம்ம எதை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு திக்ரு. இந்த திக்ரையும் நீங்கள் நூறு முறை வழக்கமாக ஓதிட்டு வாங்க. இந்த ஒரு திக்ரானது எந்த தேவையை கேட்டாலும் நமக்கு கபூலாக்கி தந்துடும். அடுத்தது நம்ம எல்லோருக்குமே பிடிச்ச, நம்ம எல்லோருமே இதை ஓதி பலன் பெற்ற ஒரு திக்ரு தான் அல்லாஹு அல் முஸ்தானு அப்படிங்கிற அல்லாஹினுடைய சிறந்த ஒரு திருநாமம். இந்த திருநாமத்தை கொண்டு நம்ம எந்த துவாவை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தந்துடுவான். நம்மளோட வாழ்க்கையில் மேஜிக்கை இதை ஏற்படுத்தும். இதை ஓதி யாருக்குமே இது வரைக்கும் துவா கபூல் ஆகலை அப்படின்னு சொல்லவே முடியாது. ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்கும் பலன் கொடுத்த ஒரு அற்புதமான திக்ரு. இதை நீங்கள் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் நூறு முறை ஓதுறதை நீங்கள் விட்டுறாதீங்க, வழக்கமாக ஓதிட்டு வாங்க. அடுத்தது அதிக அளவில் நன்மைகள் சம்பாதிக்கக்கூடிய திக்ரு அல்லாஹ் அக்பர் கபீரன் வல்ஹம்துலில்லாஹி கசீரன் வசுபஹானல்லாஹி புக்ரத்த வாசிலா. இதை நான் தொடர்ந்து மூன்று முறை ஓதிட்டு வர்றேன். இதை நம்ம ஒரு முறை ஓதுறதுக்கு பன்னெண்டாயிரம் மலக்குமார்கள் போட்டி போட்டு கொண்டு போவாங்களாம் அல்லாஹ்விடத்தில். அடுத்தது அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தொய்பன் முபாரக்கன் ஃபீஹு. இதோட சிறப்புமே வானவர்கள் சண்டையிட்டு அல்லாஹ்விடத்தில் கொண்டு செல்கிறாங்க. இன்னும் நிறைய வானவர்கள் இதனுடைய நன்மைகளை எழுதிக்கிட்டே போகிறாங்களாம். அடுத்தது ஜிசல்லாஹு அன்னா சையதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம மாஹுவ அஹ்லுஹு. இதை நம்ம ஒரு முறை ஓதணும் அப்படின்னா எழுபதாயிரம் மலக்குமார்கள் நம்மோட நன்மைகளை ஆயிரம் வருஷங்களுக்கு எழுதுறாங்களாம். அந்த அளவு நற்கூலி கிடைக்குதாம். அதனால் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு செலவாத்தை நீங்கள் ஒவ்வொரு நாளும் குறைந்தது மூன்று முறை ஓதிக்கோங்க. நானும் தொடர்ந்து இதை மூன்று முறை ஓதிட்டு வர்றேன். அடுத்தது இப்போ நான் சொல்ல போகிற எல்லாமே நபிமார்கள் ஓதிய திக்ரு. ஒரு பத்து திக்ரு நான் சொல்ல போகிறேன். இதை நான் வழக்கமாக தொடர்ந்து ஒவ்வொன்றையும் நான் மூன்று முறை ஓதிட்டு வர்றேன். அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா இதை நபிமார்கள் ஒரு முறை தான் ஓதிருப்பாங்க. அல்லாஹ் அவங்களுடைய துவாவை எல்லாம் கபூல் செஞ்சு கொடுத்துருக்கான். கண்டிப்பாக நம்மோட துவாவையும் கபூல் செய்வான். நம்பிக்கையோடு நீங்கள் ஓதுங்க. முதல் திக்ரு நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவங்க ஓதிய லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இது துவாக்களை கபூலாக்கிறதுல தலைமையான திக்ரு. இதை நீங்கள் மூன்று முறை ஓதிக்கோங்க. அடுத்தது இரண்டாவது திக்ரு ஹஸ்பன் அல்லாஹு நிஅமல் வக்கீல். இது நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்கள நெருப்பு குண்டத்தில் போடும்போது அவங்க ஓதியது. இதை நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் மூன்று முறை ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மோட வாழ்க்கையில் எந்த விதமான கஷ்டங்களும் நமக்கு இருக்காது. யாராலையும் எந்த தீங்கும் நமக்கு ஏற்படுத்த முடியாது. எனவே இதையும் நீங்கள் மூன்று முறை ஓதிக்கோங்க. அடுத்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வழக்கமாக ஓதிய அற்புதமான திக்ரு இது. என்னோட ஃபேவரட்டான ஒரு திக்ருன்னே சொல்வேன். இது எனக்கு அவ்வளோ பிடிக்கும். இந்த திக்ரை நான் ஒவ்வொரு நிலையிலையும் ஓதிட்டு வரேன் அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா இதனோட பொருள் அவ்வளோ ஒரு சிறந்த பொருள். அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தோ ஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தோ வகினா அதாபன்னார். இரு உலகிலுமே நம்ம சிறப்பை கேட்குற மாதிரியான ஒரு திக்ரு. இதையும் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நீங்கள் மூன்று முறை ஓதிட்டு வாங்க. அடுத்தது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓதிய பாவ மன்னிப்பு துவா. இதை ஓதிட்டு நீங்கள் எந்த துவா கேட்டாலும் உங்களுக்கு கபூல் ஆகும். ரப்பனா லலம்னா அன்ஃபுசனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். இதையும் தொடர்ந்து மூன்று முறை ஓதிட்டு வாங்க. நானும் மூன்று முறை தான் ஓதிட்டு வர்றேன். அடுத்தது நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓதிய ரப்பி ஃபிர்லி ஹப்லி முல்கல் லா எம்பகி லி அஹதி மிம் பாதி இன்னக அன்தல் வஹாப். இதை நீங்கள் மூன்று முறை ஓதிக்கோங்க. இது செல்வத்தை கொண்டு வரக்கூடிய அற்புதமான ஒரு திக்ராக இருக்குது. அடுத்தது நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய ரப்பி இன்னி மசனியல்லுர்ரு அன்த அர்ஹமர் ராஹிமீன். இதையும் நீங்கள் மூன்று முறை ஓதுங்க. உங்களுக்கு நோய்கள் இருந்தால் குணமாயிரும். உங்களோட உள்ளத்தில் இருக்க கவலையும் உங்களுக்கு குணமாயிரும். உங்களோட துவாக்களும் இது கபூலாகும். அடுத்தது நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய ரொப்பி அன்சில்னி முன்சல முபாரக்கோ அன்தஹைருல் முன்சிலீன். இந்த திக்கரை நம்ம மூன்று முறை ஓதுறது அப்படிங்கிறது நம்ம இருக்கக்கூடிய இடத்தை நமக்கு சிறப்பாக்கி கொடுக்கும். நம்மளோட வீடாக இருந்தாலும் சரி, வெளி இடங்களாக இருந்தாலும் சரி, நமக்கு அதில் நிம்மதி இருக்கும். கண்டிப்பாக இதையும் நீங்கள் மூன்று முறை ஓதிக்கோங்க. அடுத்தது நம்ம எல்லோருமே ஓதி பலன் பெற்ற நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய ரொப்பி இன்னி லிமா அன்சில்த இளைய மின் ஹைரின் பக்கீர். இதை ஓதி நம்ம எந்த துவாவை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான். நம்மக்கிட்ட ஒன்றுமே இல்லைனாலும் இதை கேட்டால் நமக்கு எல்லாத்தையுமே அல்லாஹ் கொடுப்பான். அப்படிப்பட்ட சிறந்த திக்ரு. இதையும் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நீங்கள் மூன்று முறை ஓதிட்டு வாங்க. அடுத்தது நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓதிய இன்னமா அஷ்கு பசி வஹுஸ்னி இலல்லாஹ். இது நம்ம மூன்று முறை ஓதுறது அப்படிங்கிறது கவலைகளை நமக்கு நீக்கும். அடுத்தது நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய ரொப்பனா அன்சில் அலைனா மாஇதத்தம் மின சமாஇ தக்கூனு லனா ஈதல் லி அவ்வலினா வாஹிரினா வாயத்தம் மின்க வர்சுகுனா வன்த ஹைருர் ராசிகீன். இந்த ஒரு வசனத்தை நீங்கள் மூன்று முறை ஓதி பாருங்கள். அல்லாஹ் செல்வத்தை உங்களுக்கு பரக்கத்தாக கொடுத்துக்கிட்டே இருப்பான். ஏன்னா இது செல்வத்தை கொண்டு தரக்கூடிய அற்புதமான ஒரு வசனம். இதையும் நீங்கள் மூன்று முறை ஓதிக்கோங்க. இப்போது நான் சொல்ல போகிற ஒரு அமல் உங்கள் எல்லோருக்குமே ரொம்ப பலன் கொடுக்கக்கூடியது. நீங்கள் யாருமே மிஸ் பண்ணாதீங்க இந்த அமலை. நீங்கள் எதை ஓதுறீங்களோ இல்லையோ இதை கண்டிப்பாக நீங்கள் ஓதுங்க. இது செல்வத்தை பரக்கத்தாக உங்களை தேடி கொண்டு வந்து தரக்கூடியது. செல்வத்தை ஈர்த்து வரக்கூடிய ஒரு திக்ர் அப்படின்னே சொல்லலாம். பணம் ஒரு ரூபா கூட கையில் இல்லை அப்படிங்கிறவங்க இந்த அமலை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. ஒரு மாதம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையில் எவ்வளவு அற்புதங்களை ஏற்படுத்தியிருக்கான் அப்படிங்கிறத உங்களால் உணர முடியும். நீங்களே கண்டிப்பாக இதை ஓத ஆரம்பிச்சிருவீங்க. நான் வழமையாக நான் ஓதிட்டு வர்றேன். நான் எப்படி ஓதுவேன் அப்படிங்கிறத நான் இப்போ உங்ககிட்ட நான் சொல்கிறேன். இதில் நான் பன்னெண்டு சிறிய சூறாக்களை நான் சொல்ல போகிறேன். இந்த பன்னெண்டு சூறாவையும் நீங்கள் ஒரு முறை தான் நீங்கள் ஓதணும். ஆனால் ஆரம்பத்தில் ஒரு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், இறுதியில் ஒரு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்படியே நீங்கள் இந்த பன்னெண்டு சூறாவையும் பன்னெண்டு முறை தான் நீங்கள் ஓதணும். ஆனால் பிஸ்மில்லாஹுவை மட்டும் நீங்கள் ரெண்டு முறை நீங்கள் சொல்லி ஆரம்பத்தில் ஒன்று இறுதியில் ஒன்று சொல்லி முடிச்சிருக்கணும். அவ்வளோதான் இந்த அமலோட சிறப்பு. இப்போ எந்த சூறா ஓதலாம் அப்படின்னா, முதல் சூறா சூரா ஃபாத்திஹா, இரண்டாவது சூறா சூரா இஹ்லாஸ், மூன்றாவது சூறா சூரா நாஸ், நான்காவது சூறா சூரா ஃபலக், ஐந்தாவது சூறா சூரா கேஃபிரூன், ஆறாவது சூரா சூரா நஸ்ர், ஏழாவது சூரா சூரா கௌசர், எட்டாவது சூரா சூரா ஃபீல், ஒன்பதாவது சூரா சூரா குரைஷ், பத்தாவது சூரா சூரா இன்ஷிராஹ், பதினொன்றாவது சூரா சூரா கதிர், பன்னெண்டாவது சூரா சூரா லுஹா. அவ்வளோதான். இந்த பன்னெண்டையும் நான் இருபத்தி நாலு பிஸ்மில்லா சொல்லி ஓதிட்டு வர்றேன். அல்ஹம்துலில்லாஹ். கண்டிப்பாக நீங்களும் ஓதுங்க, செல்வத்தை அல்லாஹ் பரக்கத்தாக கொடுப்பான். அடுத்தது நிறைய நன்மைகளை கொடுக்கக்கூடிய நம்மோட துஆக்களுக்கு பதில் கொடுக்கக்கூடிய அற்புதமான அமல்களை தான் பார்க்க போகிறோம். முதல்ல தரூதே இப்ராஹிம் சலவாத். நீங்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த சலவாத்தை நீங்கள் தொடர்ந்து மூன்று முறையாவது நீங்கள் ஓதிட்டு வாங்க. அடுத்தது சலாத்துன் நாரியா, இதுவும் சிறப்பு மிகுந்த ஒரு சலவாத்து. இதையும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தொடர்ந்து மூன்று முறை நீங்கள் ஓதிட்டு வாங்க. அடுத்தது சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். இது குர்ஆனுடைய ஒரு வசனம் தான். இதை நம்ம ஓதுறது அப்படிங்கிறது நமக்கு அறிவாற்றலை அதிகப்படுத்தும். எக்ஸாமுக்கு படிக்கிற பிள்ளைங்க, காலேஜ் போகிற பிள்ளைங்கள்லாம் இதை ஓதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு அறிவாற்றலை அதிகமாக அல்லாஹ் கொடுப்பான். அடுத்தது ரப்பிர் ஹம் ஹுமா கமா ரப்பயானி சகீரா. இது பெற்றோர்களுக்காக ஓதக்கூடிய அற்புதமான திக்ரு. இது ஒரு குர்ஆனுடைய ஒரு வசனம் தான். இதை நம்ம கண்டிப்பாக மூன்று முறையாவது ஓதணும். நம்ம எந்த ஒரு அமல் செஞ்சாலும் கண்டிப்பாக நமது பெற்றோர்களுக்காக ஒரு சிறிய அமலாவது நம்ம செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அதனுடைய பரக்கத்தால் நம்மளோட இரு உலக வாழ்வுமே நமக்கு சிறப்பாக அமையும். இதோட பொருள், அல்லாஹ்வே என்னை குழந்தையாக இருந்தபோது என்னுடைய பெற்றோர்கள் எப்படி வளர்த்தார்களோ அதே போல் அவர்களுக்கு நீ கருணை காட்டுவாயாக. அற்புதமான ஒரு துஆவாக இருக்குது. கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் மூன்று முறை ஓதிக்கோங்க. அடுத்தது கடன் நீங்கிறதுக்காக ஓதக்கூடிய அற்புதமான ஒரு திக்ரு. அல்லாஹு மக்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக்க வகனினி பி ஃபல்லிக அம்மன் சிவாக். இதை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து மூன்று முறை ஃபஜர்ல நீங்கள் ஓதிட்டு வாங்க. கடன் என்பது இல்லாமல் போகும். அடுத்தது நம்மோட தேவைகள் அனைத்தையும் நமக்கு கபூலாக்கி இன்னும் சொர்க்கத்தில் நமக்கு மிகப்பெரிய சிறப்புகளை ஏற்படுத்தி தரக்கூடிய யா ஹன்னானு யா மன்னானு அப்படிங்கிற அல்லாஹினுடைய சிறந்த பெயர். இந்த பெயரை இன்ஷா அல்லாஹ் ரெண்டையும் சேர்த்து நீங்கள் நூறு முறை வழக்கமாக ஓதிட்டு வாங்க. நானும் ஓதிட்டு வந்துட்டுருக்கேன். இன்ஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்னு இருக்குது. கண்டிப்பாக இதற்கு பிறகு நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா துவாவையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். அடுத்தது நமக்கு இழந்ததை விட சிறந்ததை பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த துஆ நமக்கு பலன் கொடுக்கும். அதனால் நீங்கள் ஒவ்வொரு நாளும் இதை நீங்கள் ஓதிட்டு வாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அல்லாஹும்ம அஜுர்னி ஃபி முசீபத்தி வஹ்லுஃப்லி ஹைரம் மின்ஹா. உங்களுக்கு எந்த கஷ்டமுமே இருக்காது இதை நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா. நீங்கள் எந்த மகிழ்ச்சியெல்லாம் இழந்தீங்களோ அந்த அத்தனை மகிழ்ச்சியும் அத்தனை சிறப்பையும் அத்தனை வசதிகளையும் அத்தனை கண்ணியத்தையும் ஆரோக்கியத்தையும் அழகையும் எல்லாம் உங்களுக்கு அதிகப்படுத்துவான். நீங்கள் எதெல்லாம் இழந்தீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு திரும்ப கிடச்சிரும் இந்த துஆவை ஓதுறதின் காரணமாக. அடுத்தது நம்ம எல்லோருக்குமே பிடிச்ச, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச அல்லாஹ்வினுடைய திருநாமங்கள் அஸ்மால் ஹுஸ்னா முழுவதையும் சேர்த்து நீங்கள் மூன்று முறை நீங்கள் ஓதிக்கோங்க. ஓத முடியல அப்படின்னா ஒரு முறையாவது நீங்கள் ஓதுறதை வழக்கமாய்க்கோங்க. கண்டிப்பாக இதை ஒரு முறை முழுவதும் ஓதிட்டு கேட்கக்கூடிய துஆக்களை அல்லாஹ் நிராகரிக்கவே மாட்டான். கண்டிப்பாக இதில் அல்லாஹ்வோட அனைத்து தன்மைகளுமே இருக்குது. அதை கொண்டு நம்ம எந்த துஆ கேட்டாலும் நமக்கு கபூலாகும், சொர்க்கம் நமக்கு உறுதியாக கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இதையும் நீங்கள் மூன்று முறை ஓதிக்கோங்க. அடுத்தது கஞ்சுல் அர்ஷு. இதை நான் தொடர்ந்து வழக்கமாக ஃபஜ்ருக்கு ஓதிட்டு வர்றேன். அல்ஹம்துலில்லாஹ்னு இருக்குது. கண்டிப்பாக ஃபஜ்ருக்கு ஓத முடியல அப்படின்னா மக்ரிப்லையாவது நான் இதை ஓதி முடிச்சிருவேன். இதுவும் ரொம்ப பரக்கத்தாக இருக்குது. இதை ஓதுனதுலேருந்து ரொம்ப நிம்மதியாக இருக்குது. எந்த பிரச்சனையுமே இல்லாமல் இருக்கும். நீங்கள் டென்ஷன் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கலாம். இதை நீங்கள் தொடர்ந்து ஓதி பாருங்கள். இதுவும் அல்லாஹ்வுடைய திருநாமங்கள் தான். அஸ்மாவுல் ஹுஸ்னாவில் சொல்லப்படாத திருநாமங்களும் இதில் இருக்கிறனால இன்னும் நமக்கு கூடுதலான சிறப்பு கிடைக்குது. அவ்வளோதான். இதை ஓதுனீங்க அப்படின்னா ஏராளமான நன்மைகள், ஏராளமான பலன்களை நீங்கள் அடைந்து கொள்ளலாம். இதை ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா கொஞ்ச நாளில் நீங்கள் செல்வந்தனாக மாறிடுவீங்க. உங்ககிட்ட ஒரு ரூபா பணம் கூட இல்லை, கடனில் இருக்கீங்க அப்படின்னாலும் இதை ஓத தொடங்குங்க. இன்ஷா அல்லாஹ் ஏதாவது ஒரு மாற்றத்தை கொடுத்து அதிசயத்தை கொடுத்து அல்லாஹ் உங்களை செல்வச்சீமானாக மாற்றுவான். இது அப்படிப்பட்ட ஒரு பரக்கத்தான ஒரு அமல்னே சொல்லலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இதையும் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஓதிட்டு வாங்க. இதில் நான் ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு அமல்கள் நான் சொல்லியிருக்கேன். நான் இன்னும் நிறைய திக்ருகள் நான் ஓதுவேன். ஆனால் நான் முக்கியமாக தேர்ந்தெடுத்து நான் உங்களுக்காக நான் இதை சொல்கிறேன். இது இவ்வளோ திக்ரு, இதை ஓதுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு எல்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. இது நீங்கள் தொடர்ந்து ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்ச நேரத்துலேயே நீங்கள் ஓதி முடிச்சிருவீங்க. இது பார்க்குறக்கு தான் இது இவ்வளோ பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் கொஞ்ச நேரத்துலேயே ஓதி முடிச்சிடலாம் நீங்கள். அதனால் இன்ஷா அல்லாஹ் இதுக்கு நீங்கள் நேரத்தை நீங்கள் செலவு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் முதலீடு பண்ணுற மாதிரி தான் நேரத்தை நீங்கள் முதலீடு பண்ணுறீங்க. கண்டிப்பாக இதனால் இவ்வுலக வாழ்க்கையும் உங்களுக்கு அதிகமான லாபம் தரும். மறுமை வாழ்க்கையிலும் நீங்கள் அந்த லாபத்தை நீங்கள் அடைந்து கொள்ளலாம். அன்றாடம் நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். உங்களோட வாழ்க்கை எப்படி மாறுது, எவ்வளோ மேஜிக்கெல்லாம் ஏற்படுத்துகிறான் அப்படிங்கிறத நீங்கள் கண்கூடாக உணர முடியும். நான் இதையும் தாண்டி நிறைய ஹதீஸ்கள் கிதாபுகளை படித்து அதனோட திக்ரையும் அதனோட சிறப்புகளை கேட்டு இவ்வளோ சிறப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் அதையும் ஓதுவேன். நான் இதில் தேர்ந்தெடுத்து நான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். நான் நேரம் கிடைக்கும் போது இன்னும் நிறைய திக்ருகள் நான் ஓதுவேன். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் வேறு வேறு திக்ருகள் நான் ஓதுவேன். ஓதி பார்ப்பேன். எனக்கு நிம்மதியாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சது, அதோட சிறப்புகள் எனக்கு பிடிச்சது அப்படின்னா அதை நான் தொடர்ந்து கண்டினியூ பண்ணுவேன்.
இன்னும் நான் செய்யக்கூடிய அமல்கள் எல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதையும் ஒவ்வொரு வீடியோவாக நான் உங்களுக்கு போடுறேன். கண்டிப்பாக அதை பார்த்து யாராவது சிலர் இன்னும் ஒருத்தர் நீங்கள் அந்த அமல் செஞ்சீங்கன்னாலும் எனக்கு போதுமானது, அல்ஹம்துலில்லாஹ். எனவே இன்ஷா அல்லாஹ் இதில் சொல்லக்கூடிய அனைத்தையும் நீங்கள் ஓதி பாருங்கள். எண்ணிலடங்காத நன்மைகளை நீங்கள் சம்பாதித்து கொள்ளலாம். மற்ற நேரங்களில் அமல் செய்ய முடியாவிட்டாலும் ஃபஜருக்கு இதை ஓதிட்டீங்க அப்படின்னா போதுமானது, அத்தனை நன்மையும் உங்களுக்கு கிடைச்சிடும். எனவே இன்ஷா அல்லாஹ் நமது இவ்வுலக வாழ்க்கையும் இன்னும் மறுமை வாழ்க்கையும் உயர்த்தி தரக்கூடிய இது போன்ற நல்லமல்களை நாம் அன்றாடம் செய்யக்கூடிய ஆர்வத்தையும் நேரத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.